ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தை கேட்கும்போது நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். பொதுவாகவே நாம் ஆசீர்வதிப்பதை அன்றி சபிக்கக்கூடாது. இந்த ஆசீர்வாதம் என்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காதுன்னு யாரும் சொல்ல முடியாது. இதை குறித்து பல விதங்களிலே நாம் வேதத்தில் நம்ம தியானிச்சிருக்கோம். இன்றைக்கும் அதை நாம் மீண்டும் சிந்திப்பதற்கு தேவன் நமக்கு கிருபை தருவார். உலக மனிதருடைய ஆசீர்வாதம் தான் நம்ம மேன்மைன்னு நம்ம நினைக்கிறோம். அதனால் இன்றைக்கி அநேகர் உலகத்தானை போல நடக்கணும் வாழணும் நினைக்கிறாங்க. அது உலகத்தை எங்கே போகிறானோ அங்கேயே கொண்டு போய் சேர்த்துரும். ஏதாவது ஒரு வழிகளில் நம்ம சம்பாத்தியம் பண்ணிடுவோம். சில பேர் பார்த்தீங்கன்னா ஏமாற்றி பிழைப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா அடுத்தவனை கெடுத்து பிழைக்கிறது. சில பேர் கொள்ளை அடிக்கிறது. ஏதோ ஒரு அவனுக்கு தேவை ஆசீர்வாதம் நினைக்கான். அந்த ஆசீர்வாதம் எங்கே கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னா அவனுக்கு மன நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையில் கொண்டு போய் சேர்த்தும். இந்த ஆசீர்வாதம் எப்படி இருக்குன்னா தேவன் நமக்கு தருகிறதா இருக்கணும். அதுதான் முக்கியம். நம்ம வீட்டில் இருக்கிற ஆசீர்வாதம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு அப்படி செய்து எங்களுடைய ஊரில் பார்த்திங்கன்னா ஊர் தலைவர் சேட்டு இருந்தார். சேட்டை இங்கே உள்ள இந்த சேட்டு கிடையாது. பொதுவாக அந்த ஊருடைய தலைவர் அவர். அவருடைய தொழில் என்ன அப்படின்னா பீடி தொழில் தான். ஆனால் அது ஒரு பாவத்தை நல்லா சம்பாத்தியம் பண்ணார். ஆனால் அதை அனுபவிக்கக்கூடிய வயசும் இல்லை, அதை அனுபவிக்கக்கூடிய வாழ்க்கையும் அவருக்கு இல்லாமலே போயிடும். அதனால் நாம் தவறான வழியில் ஆசீர்வாதத்தை தேட வேண்டாம். அப்போ எங்கே தான் ஆசீர்வாதத்தை தேடுறது அப்படின்னா, நம்மை ஒருவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார், அவர்கிட்ட தேடி போனால் போதும், அவர் நம்ம நிச்சயம் ஆசீர்வதிப்பார். ஏசாயா 19:25 நான் வாசிக்கிறேன்.
அவர்களை குறித்து சேனைகளின் கர்த்தர், எகிப்தியராகிய என் ஜனமும் அசீரியராகிய என் கரத்தின் கிரியையும் இஸ்ரவேலராகிய என் சுதந்திரமும் ஆசீர்வதிக்கப்பட்டது என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதிப்பார்.
அவர்களை ஆசீர்வதிப்பார். பார்த்தீங்களா? ஆண்டவர்கிட்ட வருகிற எல்லாரையும் தேவனுக்கு பிடிச்ச காரியம் என்ன? ஆசீர்வதிப்பது தான். அதான் பிலேயாம் அவன் மூன்றாவது விஷயம் நிமித்தம் பார்க்க போகாமல் சொன்னான், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இந்த அனுதின KANMALAI THAEN நிகழ்ச்சி கேட்ட அருமையான தேவனுடைய பிள்ளையே, உங்களை கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். அவரை நம்பி வந்தவங்களை ஒருபோது கைவிட மாட்டார். அவரை தேடுகிற அனைவருக்கும் தேவன் என்ன செய்வார்? நன்மை செய்வார். அதை நம்ம மறந்துடக்கூடாது. அவர் நமக்கு ஆசீர்வதிக்கிறதா அவர் விரும்புகிறார். பாருங்களேன், அவர் யாரெல்லாம் பிடிச்சாரோ அவ்வளோ பேரையும் ஆசீர்வதிச்சிருக்கார். ஆபிரகாமை ஆசீர்வதிச்சிருக்கார், ஈசாக்கை ஆசீர்வதித்தார், யாக்கோபா ஆசீர்வதிச்சு, யோசேப்பை ஆசீர்வதிச்சு, தாவீதா, இப்படி ஒரு பட்டியல் எடுங்க. அவர்கிட்ட வந்து அத்துணை பேர்களையும் என்ன செய்தார்? ஆசீர்வதித்தார். ஏசாயா 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, ஏசாயா 3:10, உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமானுக்கு சொல்லுங்கள் அப்படின்னார்.
உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள்.
பார்த்தீங்களா? நன்மை உண்டாகும். ஏன்? அவற்றை தான் சகலம் இருக்குது. 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் தாவீது சாலமோனுக்கு சொல்கிறான் பாருங்க.
ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு.
அதாவது தன் மகனுக்கு ஆலோசனை சொல்லிட்டு ஆண்டவரை நோக்கி ஒரு ஜெபிக்கிற ஒரு ஜெபம். எல்லாமே ஐஸ்வர்யமும் கனம் என்னது? உம்மாலே வருகிறது. அதனால் நீங்கள் ஆசீர்வாதத்தை தேடி மனிதனை நம்பி இல்லை துன்மார்க்கர் போகிற பாதையில் போய் கள்ளத்தனமான சம்பாத்தியம் எதுவுமே வேண்டாம். ஆண்டவருடைய சமூகத்தை உங்களை வாழ்க்கை அர்ப்பணிங்க. ஆடுமித்த தாவீதை அரசனாய் மாற்றின தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் விரும்புகிற அத்தனை ஆசீர்வாதத்தை தந்து நிச்சயம் ஆசீர்வதிப்பார். God bless you.